அஸ்த நட்சத்திரம் பற்றிய தகவல்கள். ஒன்று. அடிப்படை தகவல்கள். பதிமூன்றாவது நட்சத்திரம், அதிபதி சந்திரன், கன்னி ராசிக்கு உரியது. உடல் பகுதிகளான சிறுநீர்ப்பை, குடல் சுரப்பிகளை ஆள்கிறது. பெயர் தொடக்க எழுத்துக்கள் பூ, ஷ, ந, ட. இரண்டு. குணாதிசயங்கள்: அழகிய முகம், சுறுசுறுப்பு, நகைச்சுவை, அதிக உணர்ச்சி. சிக்கனம், சுயநலம், உதவியுணர்வு, வெகுளி தன்மை. இயற்கையை ரசித்தல் மற்றும் பண விஷயத்தில் கவனம். மூன்று. குடும்பம்: சிறு வயதில் கஷ்டங்கள், மத்திய வயதில் வசதி. தாயின் சொல் மதிப்பு, மனைவியுடன் கலந்தாலோசனை. பிறருக்கு உதவும் பண்புடன் இனிய குடும்பம். நான்கு. தொழில்: விடாமுயற்சி, பல துறைகளில் அனுபவம். சித்தர் பீடம், வரலாற்று ஆய்வு, வண்டி வாகனம், உணவு துறைகளில் முன்னேற்றம். தொழிலில் சாதனைகள், ஆனால் சொந்த தொழில் தொடங்க ஆழ்ந்த ஆலோசனை அவசியம். ஐந்து. வாழ்க்கை துணை பொருத்தம். மிகச் சிறந்த பொருத்தம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் தொன்னூற்றெட்டு மதிப்பெண். நல்ல பொருத்தம் விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம் தொன்னூறு முதல் தொன்னூற்றைந்து வரை மதிப்பெண். தவிர்க்க வேண்டியவை திருவாதிரை, சுவாதி, சதயம். ஆறு. நற்பலன்கள் தரும்.